அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அண்ணா கரெக்டாக சொன்னார். ஆண்டு தொடங்கும் போது ரோகிணி நட்சத்திரத்தில் தொடங்குது. இந்த அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற சயின்ஸே வந்து லைட்டு, ஒளி தன்மையை வந்து பேசிக்காக வச்சு தான், அதுதான் ஃபவுண்டேஷன். அதாவது ஒரு உயிர் ஜனிக்கும் போது ஒளி எந்த அளவுக்கு பூமி மேலே படுதோ, எந்த கிரகங்கள் சூரியனுடைய ஒளியை வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க, பூமி மேலே பிரதிபலிக்கிறாங்களோ, அந்த சயின்ஸை வச்சு தான் அந்த மனிதருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும், இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும், இருக்காது அப்படிங்கிற சயின்ஸ் தான் இந்த அஸ்ட்ராலஜின்னு சொல்கிறோம். இன்றைக்கு வந்து அஸ்ட்ராலஜி வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்விக்கு பல பேர் சொல்லியிருந்தாலும், அஸ்ட்ராலஜி வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு விஞ்ஞானத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை அப்படிங்கிறது நம்ம ஆர்பிட் சிஸ்டத்தை பார்த்தா தெரியும். அங்கிருந்து தான் சொல்கிறோம் அஸ்ட்ராலஜி. இப்போ அந்த வகையில் பார்த்தோன்னா ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். சந்திரன் என்பது ஒளி கிரகம். அப்போ ஆண்டு தொடக்கத்திலேயே ஒளியை வந்து அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஒட்டு மொத்தத்தில் எந்த பலனை நம்ம எடுத்தாலும் ரெண்டு பேராமீட்டர்ஸை நம்ம எடுத்துக்கணும். ஒன்று காலபுருஷ தத்துவம், ரெண்டு ஒவ்வொரு ஜாதகம் ராசி அவங்களுடைய இண்டிபெண்ட்டாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள். இது ரெண்டுத்தையும் பொறுத்து தான் ஒரு பலனை நம்ம சொல்ல முடியும். அந்த விதத்தில் பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சந்திரன் உச்சம் பெறுறது அப்படின்னா சிக்னல். அதாவது நீங்கள் வந்து நிறைய பணம், பொருளாதாரம், உலக அளவில் பணப்புழக்கங்கள், லிக்விடிட்டி அப்படிங்கிறது அதிகமாகும். அதே தான் மேஷராசிக்கு. மேஷராசிக்கே அது தனஸ்தானம். மேஷராசி காலபுருஷ தத்துவத்துடைய முதல் வீடு. தவிர அண்ணா சொன்ன மாதிரி ரெண்டு மிகப்பெரிய கிரக மாற்றங்கள், சின்ன கிரக நிகழ்வுகள் முதல் பெரிய கிரக நிகழ்வுகள் வரை மனிதனுடைய வாழ்க்கையில அதோடைய இன்ஃப்ளூயன்ஸு, இம்பேக்ட் இருக்கத்தான் செய்யும். அந்த விதத்தில் சனி பகவானுடைய பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் வீடு, குரு பகவானுடைய பயிற்சி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் வீடு கடகத்துக்கு வந்து அவரும் உச்சம் பெறுகிறார் ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு.